ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இந்த vlog பார்த்தீங்கன்னா சாட்டர்டேலேருந்து எடுத்த vlog. Saturday காலையில் கோவிலுக்கு போயிட்டு அப்படியே பக்கத்தில் ரேஷனில் பொருள்லாம் போட்டுட்ருக்காங்க. சரி போய் வாங்கிட்டு வந்துடலான்ட்டு போயிட்டு அரிசி, துவரம் பருப்பு, சர்க்கரை இதெல்லாமே போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். தனிஷை கூட்டிகிட்டு போயிருந்தோம். நகுலுக்கு அன்றைக்கி ஸ்கூல் இருந்தது. நெக்ஸ்ட் டே மார்னிங்க்கு பார்த்தீங்கன்னா சண்டே. சரி நகுல் பூரி கேட்டுகிட்டே இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பூரிக்கு தான் பார்த்தீங்கன்னா மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பெரிய 3 உருளைக்கிழங்கு வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு ஒரு 5-6 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா வெந்துட்டுருக்கட்டும். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா பூரிக்கு பார்த்தீங்கன்னா மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். சப்பாத்தி மாவு மாதிரி இலகுவாக பிணையக்கூடாது, கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சு வச்சா தான் பார்த்தீங்கன்னா அந்த பூரி உப்புலாம் வரும்போது நம்மளுக்கு எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். பூரிக்கு பார்த்தீங்கன்னா மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். விசிலும் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். கிழங்கு பார்த்தீங்கன்னா வெந்து வந்துருச்சு. இப்போ மசாலுக்கு தேவையான பொருள்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஆயிலில் கடுகு போட்டு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் காரத்துக்கு பார்த்தீங்கன்னா பூரி மசாலுக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட இடித்து வச்சுருக்கேன் 5-6 பூண்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். நல்லா பச்சை வாசனை போன பிறகு பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்க போகிறேன். வெங்காயத்துடைய பச்சை வாசனை போகட்டும். கூடவே பார்த்தீங்கன்னா தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு அந்த ஆயில் ஒரு வதக்கிக்க போகிறேன். அது கூட பார்த்தீங்கன்னா தேவையான அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா ஒரு கிளறி விட்டுக்கலாம். பூரிக்கு பார்த்தீங்கன்னா மசால் கொஞ்சம் செமி லிக்விடாக இருக்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு கொதி விட்டுட்டோம் அப்படின்னா பூரி மசால் ரெடி ஆகிடும். நான் பார்த்தீங்கன்னா எந்த கடல மாவு, பொட்டுக்கடல மாவு எதுவுமே பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணலை. இந்த உருளைக்கிழங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து நல்லா கொல கொலன்னு வந்துடும். அதனால் நான் வந்து கடல மாவெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணலை. கொதிச்சிட்ருக்கட்டும் பூரி மசாலா. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பூரிக்கு மாவு உருண்டை பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திரட்டி வச்சிடலாம். தேவையான அளவு சைஸில் உருண்டை பண்ணி ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் நல்லா தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஆயில் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி வந்திருக்கணும். அப்போ போட்டோம் அப்படின்னா நல்லா பூரி நல்லா உப்புலாம் வரும். எண்ணெய் குடிக்காமல் நல்லா ட்ரையாக வரும் நம்மளுக்கு பூரி, எண்ணெய் இல்லாமல் இருக்கும். மாவும் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக பிசையணும். ரொம்ப தண்ணி விட்டு பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா பூரி உப்பி வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஆயிலாக இருக்கும். இதுதான் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிப்ஸு. இப்போ ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வந்துட்டு நல்லா எடுத்துகிட்டு இப்போ பார்த்திங்கன்னா மார்னிங்க்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா பூரி, அது கூட பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மசால். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு மதியமாக பார்த்திங்கன்னா மீன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது என்ன மீனுன்னு பார்க்குறீங்களா? இது பார்த்திங்க அப்படின்னா சுறா மீன். புட்டு செய்யலான்ட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த சுறா மீனுடைய தோல் பார்த்திங்கன்னா அப்படியே நர நரன்னு மண் மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
இது பார்த்து சுறா புட்டுக்கு பார்த்திங்கன்னா ஆவியில் வேக வச்சு தான் செய்யணும். மேலே தோல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நர நரன்னு கையில் ஒட்டுற மாதிரியே இருக்கும். இப்போ இட்லி பானையில் தான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இட்லி தட்டில் கட் பண்ணி வச்சுருக்க மீன்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துக்க போகிறேன். இது பார்த்தீங்கன்னா 2 சுறா மீன் கட் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மீடியம் சைஸ் சுறா மீன். இதில் புட்டு பண்ணி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆவியில் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டோம் போதும், நல்லா வெந்து வந்துடும். அது கூட பார்த்தீங்கன்னா இறால் கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா ஆயிலில் பட்டை போட்டுட்டு அது கூட பார்த்தீங்கன்னா 2 கிராம்பு போட்டு வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுறா மீனும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இறால் கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா இறாலும் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அது நடுவான் இருக்கிற ஒரு அழுக்கு மாதிரி இருக்கும், கோடு மாதிரி, அதையும் வந்து எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு பார்த்தீங்கன்னா அந்த இறால் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம். இறால் பார்த்தீங்கன்னா வேகிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப வேக விட்டோம் அப்படின்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம இறால் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம் அந்த ஆயிலில். இறால் பார்த்தீங்கன்னா நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்க போகிறேன். அப்போ தான் அந்த ஸ்மெல் வராமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த ஆயிலே பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வரணும். வதங்கும் போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த இறாலேருந்து தண்ணி விடும். இது கூட பார்த்தீங்கன்னா தக்காளி பழத்தை பார்த்தீங்கன்னா 1-2 அரைச்சி இது கூட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு மிளகாத்தூள், மல்லித்தூள் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுறலாம். இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கிரேவி கொஞ்சம் அதிகமாக வேணும். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி லாஸ்ட்டாக தேங்காய் துருவல், தேங்காய் அரைச்சி ஆட் பண்ணணும். அப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இறால் கிரேவி மாதிரி கொஞ்சம் லிக்விடாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இறால் கிரேவியும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றிட்டு நல்லா கொதி வந்துருச்சு. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இறால் கிரேவி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா சுறா புட்டுக்கு ரெடி பண்ணிக்கலாம். சுறா புட்டுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அது கூட பார்த்தீங்கன்னா பூண்டு ஆட் பண்ணிக்கணும். அது கூட காரத்துக்கு பச்சை மிளகாய். இப்போ பூண்டும் பச்சை மிளகாயும் அந்த ஆயிலில் நல்லா வதங்கணும். அது கூட பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த ஆயிலில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை வாசனையெல்லாம் போகணும்.
வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பார்த்திங்கன்னா சுறா மீன் பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இருக்கிற தோல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மேலே இருக்கிற எல்லா தோலும் பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற தோல் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நம்ம நம்மன்னு மண் மாதிரி இருக்கும். அதனால் அது வந்து நம்மளுக்கு டேஸ்ட் கிடைக்காது. அதனால் பார்த்திங்கன்னா அந்த தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு நடுவண்டை பார்த்திங்கன்னா ஒரு பெரிய முள் இருக்கும், அதை எடுத்துடலாம். முள்ளும் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக உடச்சி இந்த புட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் பார்த்திங்க அப்படின்னா அந்த முள்ளை பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சுட்டேன்.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லா அந்த மீன் இருக்கிற எல்லா தோலையும் பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அந்த தோல் உரிக்கிறது தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ராசஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நானே பார்த்திங்கன்னா இப்போ தான் இந்த சுறா புட்டு பார்த்திங்கன்னா வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்குறேன் ஃபஸ்ட் டைம். நல்லா தான் வந்திருக்கு. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த சுறா புட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஸ்மெல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்ற மீன் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அந்த சுறா மீனுடைய ஸ்மெல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையாவே அந்த கவுச்சி ஸ்மெல் நிறையாவே இருக்கும். அதனால் ஒரே பாத்திரத்துலேயே பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த மீனை வேக வச்சு அதே பாத்திரத்துலேயே பார்த்திங்கன்னா தாளிப்பு கொடுக்குற மாதிரி ஒரு பாத்திரத்தை செலக்ட் பண்ணி செய்யுங்க. ரெண்டு பாத்திரத்தில் நான் வந்து அந்த சுறா புட்டு சமைச்சதுனால ஒன்று வேக வச்சு ஒன்று பார்த்திங்கன்னா அந்த தாளிப்பு கொடுத்தேன். அதனால் ரெண்டு பாத்திரத்துலேயும் பார்த்திங்கன்னா அந்த கவுச்சி ஸ்மெல் கொஞ்சம் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு டைம் செய்கிறனால எனக்கு தெரியல. இனிமேல் பார்த்திங்கன்னா ஒரே பாத்திரத்தில் தான் செய்யணும். மற்ற மீன்லாம் பார்த்திங்கன்னா சமைச்சா அந்த அளவுக்கு கவிச்சி வராது. பட் இந்த மீனில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவிச்சி அதிகமாகவே இருக்கும். அந்த மசாலாலாம் பார்த்திங்கன்னா அந்த மீனுக்குள்ளே நல்லா இறங்குற மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி லாஸ்ட்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சுறா புட்டு ரெடி ஆகிடும். சண்டே லஞ்ச் மெனு பார்த்திங்கன்னா சுறா புட்டு, அது கூட பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், கூடவே பார்த்திங்கன்னா இறால் கிரேவி. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு மிஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.